Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Missus Gomu channel. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான kathirikai vathal recipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். இது ரெண்டு கிலோ அளவுள்ள கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் வத்தல் போடலான்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம சுடுதண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கை நிறையா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மூணு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கல்லுப்பு மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வைங்க, அப்போ தான் கருத்துடாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை போட்டுடலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணிட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி போட்டால் போதும். நான் நீட்டாக நீட்டமாக தான் கட் பண்ணியிருக்கேன் எல்லா கத்திரிக்காவையும். கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணிவிடுங்க, அப்போ தான் இது நல்லா காஞ்சு வத்தலாக வரும்போது பொடி பொடியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காவையும் எடுத்து போட்டுறலாம். தண்ணியில் அடுப்பை சிம்மில் வச்சு போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் வத்தல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம் இந்த கத்திரிக்காய் வத்தலை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சுடு தண்ணியில் பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி வெயிலில் காய போட்டுடலாம். ரொம்ப கொலைய கொலைய வேகணும்னு இல்லை, பாதி அளவு வெந்தால் போதும். வெந்ததும் இந்த மாதிரி வெயிலில் காய போடுங்க. எனக்கு மூணு நாள் காஞ்சது. பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக காஞ்சி வந்திருக்குன்னு. பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது நம்ம ஒரு கண்ணாடி பாக்ஸ் இல்லைன்னா சில்வர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். தேவைப்படுறப்ப எடுத்து நம்ம எண்ணெயில் வறுத்துக்கலாம். இது தயிர் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் காய்கறி இல்லாதப்ப இதை புளிக்குழம்பாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.